அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை வழங்கிட முற்படுகிறேன். முதலில் ஆன்மீக தகவல் ஒன்று பகிர்வோம். இன்றைய ஆன்மீக தகவலில் மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகத்திலிருந்து ஒரு பாடல். பாரொடு விண்ணாய் பரந்தவெம் பரனே, பற்று நான் மற்றிலேன் கண்டாய், சீரொடு பொழிவாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறை உறை சிவனே, யாரொடு நோகேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன், ஆண்ட நீ அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே. புணர்ச்சி பத்துக்கு அடுத்து வாழா பத்தை நிறுத்தி வாசகம் கட்டப்பட்டுள்ளது. அத்வைத சித்தாந்தப்படி தான் இரண்டர கலந்திட விண்ணப்பித்தும் அது நிறைவேறாமையால் தான் தனித்து தவித்து வாழும் இவ்வாழ்க்கையை வாழ்ந்தும் வாழாமல் இருப்பதை கழிவிறக்கத்தோடு மாணிக்கவாசகர் இந்த ஞானானந்த பாடலை வழங்கியுள்ளார். இதன் பொருள் அறிவோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனும் பஞ்ச பூதங்களுடன் எங்கும் பரவி வியாபித்திருக்கும் எம் தலைவனே, அடியேன் எதன் மீதும் பற்றில்லாமல் உள்ளேன் என்பதை நீ அறிவாய். புகழும் பெருமையும் கொண்ட சிவபுரத்தின் நாதனே, அழகுமிகு திருப்பெருந்துறைவுனும் திருத்தலத்தில் குடிகொண்டு அருள்பாலிக்கும் சிவபெருமானே, என்னை அன்று முழுமையாக ஆட்கொண்டு விட்டு பின் மின்னல் போல் மறைந்தாய். இன்று அடியேனுக்கு இரண்டர கலத்தல் அருள் புரிய மறுக்கிறாய். அந்தோ, இக்குறையை வேறு யாரிடம் பகிர்வேன்? வேறு யாரிடம் சொல்லி முறையிடுவேன்? நாலாபுறமும் கடலால் சூழப்பட்ட இப்பூ உலகில் அடியேன் வாழ உவப்பின்றி வாழாமல் கிடக்கிறேன் என்பதை நீ அறிவாய் அல்லவா? என்னிடம் வந்து சேர் என சொல்லி அருள் புரிய மாட்டாயா? ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கில ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்பதாம் தேதி. இன்று சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம். மற்ற திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், ராகுகாலம், யமகண்டம் போன்ற விவரங்கள் அட்டவணையில் தனியாக தரப்பட்டுள்ளது.
இன்றைய நாளுக்குரிய ராசி பலன் பார்ப்போம். முதலில் கிரக நிலை. மேஷத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன், ரிஷபத்தில் சந்திரன் மற்றும் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், புதன் மற்றும் ராகு. அனைத்து ராசிகளுக்குமான இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். பாவ கிரகங்களான சனி, செவ்வாய், ராகு, கேது வலுவுடன் உள்ளது. அசுரகுருவை சூரியன் கட்டுப்படுத்தி உள்ளார். சுரகுருவை சந்திரன் போற்றி மகிழ்கிறார். சந்திரன் மற்றும் குரு போதிய சுபத்தன்மையுடன் வலம் வந்து நம்பிக்கை தருகின்றனர். அதர்மம் செய்பவர்கள், அக்கிரமக்காரர்கள் வலுவுடன் இருப்பதால் ஆட்டமும் ஆணவமும் அதிகரிக்கும். விபத்துகளும் துர்மரணங்களும் அதிக அளவில் நடக்கும். பாதம், கணுக்கால், முழங்கால் வீக்கம் ஏற்படும். கலைத்துறை, இசைத்துறை, நடனம், நாட்டியம், சினிமா போன்ற துறைகளில் உள்ள பெண்கள் இன்று தெளிந்த மனதுடன் தம் படைப்புகளை மிளிர விடுவார்கள். கவிஞர்களுக்கு அறிவார்த்தமும் கற்பனையும் கலந்த தரமிக்க கவிதைகளை படைப்பர். ஆபரணம், முகப்பொலிவு, அலங்கார கலை முதன்மை பெறும். பெண்கள் அதிசயமாக அறிவை நாடிச் செல்வர். உலகில் பெண் தலைவர்களுக்கு ஏற்றமும் பிறருக்கு போராட்டமாகவும் இன்றைய நாள் செல்லும். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, தன் அறிவு கலந்த ஆற்றலும் உடல் பலமும் தரும் போதையில் துணிச்சலோடு எச்செயலையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். எதிர்பாரா இடையூறுகள் வந்தபோதிலும் தங்கள் ஆற்றல் கண்டு அடங்கி நிற்கும். உடன் பிறந்தோர் மனம் குளிர பரிசொன்று அளிக்கலாம். உதவிடும் ராசிகள் ரிஷபம் மற்றும் சிம்மம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதி சூரியனிடம் சிக்கிவிட்ட போதிலும் ராசியில் மிகப்பெரிய சுப கிரகங்கள் அமர்வதால் இன்று தூய மனதும் தெளிந்த அறிவும் நிலைத்திருக்கும். எல்லா செயல்களையும் முன்னதாகவே முடித்து உடலும் மனதும் ஓய்வெடுக்கச் சொல்லும். நல் உணவு கிட்டும், சுகம் பெறலாம். தாயாருக்கு பரிசொன்று அளிக்கலாம். உதவிடும் ராசிகள் கடகம், மகரம் மற்றும் கும்பம். வணங்க வேண்டிய தெய்வம் திருமலை வெங்கடேசன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய.
மிதுனராசி அன்பர்களே, யாரிடமிருந்தும் எந்த ஒரு உதவியும் எதிர்பார்க்காமல் திட்டமிட்டபடி ஆற்ற வேண்டிய செயல்களை ஒருவாறு ஆற்றி வெற்றி காணலாம். புதிய திட்டங்களை இன்று முடிவு செய்வதை தவிர்க்கவும். நவக்கிரக பீடத்தில் உள்ள குரு கிரகத்திற்கு அர்ச்சனை செய்து வழிபடவும். உதவிடும் ராசிகள் ரிஷபம் மட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. கடகராசி அன்பர்களே, தீர்க்கமான அறிவின் மூலம் சகல பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பெரியோர்களையும் உயர்ந்தவர்களையும் அவர்கள் நல்லெண்ணம் பொருட்டு தாமாக அவர் முன் சென்று வணக்கம் கூறியும் வாழ்த்தும் பெறுவது பெரும் பாக்கியமாக அமையும். உதவிடும் ராசிகள் மிதுனம், விருச்சிகம் மற்றும் மீனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. சிம்மராசி அன்பர்களே, நீண்டகால சேமிப்புகள் முழுமை பெற்று இன்று பலன் தரும். பணவரவு உண்டு. பெற்றோர்கள் அருகிருக்க உடலும் மனதும் ஆனந்தப்படும். பார்ட்னரின் போக்கு மகிழ்ச்சி தரும். வீண் செலவுகளும் அலைச்சலும் உண்டு. புதிய திட்டங்களை இன்று முடிவு செய்ய வேண்டாம். பூஜை வழிபாட்டுக்கும் இறை சிந்தனைக்கும் உகந்த நாள். நல்லோர்கள் ஆதரவுடன் இருப்பர். உதவிடும் ராசிகள் தனுசு மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் திருமலை வெங்கடேசன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. கன்னிராசி அன்பர்களே, நிதானத்தை தவறவிடாமல் பொறுமையுடன் எல்லா செயலையும் பணியாற்றி நிம்மதி காணலாம். உடன் பிறந்தோர்கள் மற்றும் தூய நண்பர்கள் மூலம் ஆதரவு கிட்டும். நிலுவை பணம் வசூலாகும். உதவிடும் ராசிகள் கடகம், தனுசு மற்றும் மீனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் திருமலை வெங்கடேசன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. துளாராசி அன்பர்களே, பொறுமையுடன் இன்று திட்டமிட்டபடி எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். எட்டில் உள்ள குரு பகவான் தரும் இடையூறுகள் இன்று மட்டுப்படும். எதிர்பாரா அதிர்ஷ்ட போக்கினால் பணவரவு கிட்டும். உதவிடும் ராசிகள் மகரம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. விருச்சிக ராசி அன்பர்களே, உயர் அதிகாரிகள் மற்றும் கூட்டாளிகளின் ஆதரவும் உதவியும் தொடர்ந்திட எண்ணிய செயல்கள் அனைத்தும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். அறிவு பலம் கை கொடுக்கும். பார்ட்னரின் போக்கு திருப்தி தரும். உதவிடும் ராசிகள் ரிஷபம் மற்றும் சிம்மம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. தனுசு ராசி அன்பர்களே, நிலவோடு ராசியாதிபதி இணைவதால் தேக பலமும் அறிவு செல்வமும் படிப்படியாய் மேன்மையடையும். புதிய கடன்கள் உருவாகும். முதியோர்கள் தியானம் பயின்று ஞான வழியில் பயணிக்கலாம். நண்பர்கள் நல்மொழி பேசுவர். முயற்சிக்கேற்ற பலன் உறுதியாய் பெறலாம். உதவிடும் ராசிகள் மேஷம், மிதுனம் மற்றும் கன்னி. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய.
மகர ராசி அன்பர்களே, தெய்வ பலமும் தூயவர்களின் ஆதரவும் அரண்போல் பாதுகாக்கும். சொல் அறம் பழகவும். மௌனம் தீர்வல்ல. இனிய சொல்லாடல் ஒரு கலையாகும். கடுமையான முயற்சியும் அதன் மூலம் உறுதியான பலனும் நிச்சயம் கிட்டும். உதவிடும் ராசிகள் மேஷம், கன்னி மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் திருமலை வெங்கடேசன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. கும்பராசி அன்பர்களே, உறவினர் பகையும் இன்று விலகி அவர்களும் ஆதரவு கரம் நீட்டுவர். தெய்வ பலத்தினால் அறிவும் மனதும் செம்மையுறும். நண்பர்கள் உடன் பிறந்தோர் மூலம் உதவி கிட்டும். எச்செயலிலும் வெற்றி பெறலாம். உதவிடும் ராசிகள் மேஷம் மற்றும் மிதுனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. மீனராசி அன்பர்களே, உடன் பிறந்தோர் மற்றும் புதிய நண்பர்கள் மூலம் அன்பும் ஆதரவும் பெறலாம். மனதில் தன்னம்பிக்கை வளரும். படைப்பாளிகளுக்கு தூய சிந்தனை துளிகள் மூலம் நல் படைப்புகள் உருவாகும். குடும்பத்தில் பிறர் தலையீடுகளை அனுமதிக்க வேண்டாம். நிம்மதி பாழாகும். உதவிடும் ராசிகள் ரிஷபம், கடகம் மற்றும் விருச்சிகம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட தகவல் அறிவோம். இன்றைய ஜோதிட தகவலில் பஞ்சபட்சி சாஸ்திரத்தின் ஐந்தாம் பகுதி. இன்றைய பதிவில் பட்சிகள் ஆற்றும் செயல்கள் எவை, அவற்றை எப்பொழுது ஆற்றும் என பார்ப்போம். முதலில் பூர்வபட்சம், அதாவது சந்திரன் வளரும் காலத்திற்கு பார்ப்போம். பகலில் ஐந்து வேளைகள், இரவில் ஐந்து வேளைகள். ஒவ்வொரு வேளையின் காலத்தை அன்றைய நாளின் சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமனம் வரையிலான காலத்தை ஐந்தில் வகுத்து முதல் வேளையின் காலத்தை சூரிய உதயத்திலிருந்து கூட்டி கணக்கிட வேண்டும். பூர்வபட்சத்தில் முதலில் வல்லூறு என்னென்ன வேலைகளில் ஈடுபடும் என்பதை பார்ப்போம். பூர்வபட்சத்தில் பகலில் ஞாயிறு அன்று முதல் வேளையாக வல்லூறு ஊன் உண்ணும். பிறகு நடை, அரசு, துயில், சாவு என ஒடுங்கும். திங்களன்று முதல் வேளையாக சாவு, பிறகு ஊன், நடை, அரசு மற்றும் துயில். செவ்வாய் அன்று ஞாயிற்றுக்கிழமை போல் ஊன், நடை, அரசு, துயில் மற்றும் சாவு. புதன் அன்று திங்கட்கிழமை போல் முதல் வேளையாக சாவு, பிறகு ஊன், நடை, அரசு மற்றும் துயில். வியாழன் அன்று வள்ளூறு முதல் வேளையாக துயிலும், பிறகு சாவு, ஊன், நடை மற்றும் அரசு. வெள்ளியன்று முதல் வேளையாக அரசு, பிறகு துயில், சாவு, ஊன் மற்றும் நடை. சனிக்கிழமை அன்று வள்ளூறு முதல் வேளையாக நடைபயிலும், பிறகு அரசு, துயில், சாவு மற்றும் ஊன்.
இதன் பகுதி வரும் பதிவிலும் தொடரும். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பலன் அறிய அதற்கு உண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம், பேயில் செலுத்த வசதி உண்டு. Madurai Kasi Kumaran nine four eight six one zero five four seven three, astro Kumaran at Gmail dot com. தங்கள் கருத்துக்களையும் ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். தொடர்ந்து ஆதரவு காட்டிட தங்களை இருகரம் குவித்து வணங்கி வேண்டி விரும்பும் பாரத இந்து தமிழன் மதுரை காசி குமரன். நன்றி, வணக்கம்.